அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்நூலின் அத்தியாயம் கம்பர். கம்பன் என்றொரு கலை தமிழ் தத்துவத்தை ஜவஹர்லால் நேருவிடமிருந்து தொடங்க நேர்கிறது. கண்டடைந்த இந்தியா என்ற தம் நுண்ணாய்வு நூலில் மகாகவி காளிதாசன் என்ற யுக நிகழ்வை படம் பிடிக்கப் போந்த பண்டிதர் கட்டுரை ஆசிரியர் என்ற நிலையிற் கனிந்து கவிஞராகிறார். அது இது. கவிதையின் வடிவத்தைப் போலவே கவிஞனின் அறிவு முதிர்ச்சியும் கவிதைக்கு இன்றியமையாதது. கவிதையின் சரளம் அபூர்வமானதன்று. அறிவு முதிர்ச்சியும் அபூர்வமானதன்று. இவை இரண்டின் சங்கமமே அபூர்வமானது. இவ்வுலகில் இவ்விரண்டின் சங்கமமும் உலகம் உருவான நாளிலிருந்து பத்து பன்னிரண்டு முறை ஏற்பட்டிருக்கலாம். அவற்றுள் ஒன்றுதான் காளிதாசன். அந்த பத்து பன்னிரண்டு யுக சங்கமங்களுள் ஒன்று பன்னிரண்டாம் நூற்றாண்டில் தமிழ் நாட்டில் சோழ வானத்தின் கீழே ஒரு முறை நிகழ்ந்துள்ளது என்ற உண்மையை பண்டிதர் அறியாதது விதியின் பிழையன்று. கம்பனை அவர் கண்களுக்கருகே காட்சிப்படுத்தாத நம் மதியின் பிழை. மனித சிசுவை பத்து மாதம்தான் ஒரு தாய் சுமக்கிறாள். ஆனால் கம்பன் என்ற மகாகவியை பல நூற்றாண்டுகள் தன் கருவில் தமிழ்த்தாய் தரித்திருக்கிறாள். மொழியின் சரளம் ஒரு நாளில் விளைவதன்று. புவியின் மேலோட்டின் மீது ஒரு சென்டிமீட்டர் மண் உற்பத்தியாவதற்கு ஆயிரம் ஆண்டுகள் ஆவதைப் போல சரளம் படிவதற்கு ஒரு மொழி பன்னூறாண்டுகள் பதமுற்றிருக்க வேண்டும். தொங்கு சதையற்ற அகவல் யாப்பால் கட்டமைக்கப்பட்ட சங்க இலக்கியம் தமிழுக்கு ஒரு இழுமென் ஓசை வழங்கியிருந்தது. அறங்கூறும் ஆணை மொழியை திருக்குறள் தமிழுக்கு தந்திருந்தது. காப்பிய பெரு வடிவத்திற்கு இளங்கோவடிகள் மொழியை பழக்கியிருந்தார். காவிய அலகுகளையும் அழகுகளையும் திருத்தக்க தேவர் வரையறை செய்திருந்தார். இறை நம்பிக்கையற்ற அன்பருக்கும் ஓதும்போது என்புருக்கும் தேவார திருப்பதிகங்கள் தமிழை குழைய வைத்திருந்தன. ஆழ்வார்கள் பாடிப் பரவிய பரவச பாசுரங்கள் மொழிக்கு ஒரு சௌந்தரிய ஒய்யாரம் தந்திருந்தன. இல்லாதன பெறுவதற்கும் சொல்லாதன சொல்வதற்கும் தமிழ் தகித்து கிடந்தது. பெரும் பகை புறம் கண்டு வெற்றிகளை எல்லாம் வீட்டுக்குள் குவித்து வைத்து கலையோடும் மொழியோடும் வாழ்வை துய்க்க சோழ நாட்டு தமிழ் சமூகம் தன்னை சமைத்திருந்தது. இந்த கால அலைவெளியில்தான் முன்னோர்கள் பதப்படுத்திய மொழி சரளத்தோடும் போர் சமூகம் தந்த அறிவு முதிர்ச்சியோடும் கவித்துவம் புரிய வருகிறான் கம்பன். தன் அறிவென்ற பெரும்பொருளை இறக்கி வைக்க இந்த பச்சை போன பனை ஓலை பத்தாதென்று வானமென்ற அகன்ற திரை சீலை கிழித்து உலகத்து வண்ணமெல்லாம் பிழிந்து கிண்ணம் நிரப்பி பேரண்டத்தின் பேருண்மைகளை தமிழ் தூரிகை கொண்டு வரையத் துணிகிறான் வரகவி.
நீர் குமிழ்தான் வாழ்வு என்று நம்பப்பட்டது. அதற்குள் அது நிகழ்த்திப் போகும் நிறப்பிரிகை சொன்னவன் கம்பன். மனித வாழ்வு மரணத்தில் முடியும் சிறுமை உடைத்து என்று நம்பப்பட்டது. ஆனால் மரிக்கும் வாழ்வின் மரிக்காத பெருமைகளைச் சொல்லிச் சென்றவன் கம்பன். மொழி என்பது கருத்துக்களை ஒன்று கூட்டும் ஒலி சந்தை என்றே நம்பப்பட்டது. இல்லை, அது ஒரு பண்பாட்டின் இசைக்கூட்டம் என்று உணர்ந்தோதியவன் கம்பன். மக்கள் தேவர் நரகர் உயர்திணை மற்றுயிர் உள்ளவும் அல்லவும் அஃறிணை என்று நம்பப்பட்டது. உயர்திணையில் உள்ள அஃறிணைச் சிறுமைகளையும் அஃறிணையில் உள்ள உயர்திணைப் பெருமைகளையும் கண்டு தெளிந்து கலை செய்தவன் கம்பன். போர் வெற்றிதான் புகழின் கல்வெட்டு என்று நம்பப்பட்டது. இல்லை, யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போரொடுங்கும் புகழ் ஒடுங்காது என்று எதிர்வினை ஆற்றியவன் கம்பன். காளிதாசன் போன்றதொரு யுக நிகழ்வுதான் கம்பனும் என்பதைக் கண்டு தெளிய இரு பெரும் கவிகளையும் உறழ்ந்து பார்ப்பதே உத்தமம். விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், தாவரங்கள் ஆகிய உயிர்த்தொகுதிகளோடு மனித குலத்துக்குரிய மரபுத் தொடர்ச்சியை விஞ்ஞானிகள் உணர்த்துவதற்கு முன்பே விளங்க உணர்ந்தவர்கள் கவிஞர்கள். கனவு காண்பவன் கவிஞன், அதனைக் கண்டடைபவனே விஞ்ஞானி. காதலைக் கொண்டாடுவதற்கு இரு மகாகவிகளும் இரு பறவைகளைத் துணைக்கு அழைக்கிறார்கள். காளிதாசன் துணைக்கு அழைப்பது குயிலை. கம்பன் துணைக்கு அழைப்பது மயிலை. சிவபெருமான் மீது மனம் தோய்ந்த பார்வதியாளுக்கு நாணமென்னும் மெய்ப்பாடு நிகழ்கிறது. ஆயினும் தன் காதலைத் தானே மொழியாமல் தோழியிடம் சொல்லி அனுப்புகிறாள். குமார சம்பவத்தின் எட்டாம் சருக்கத்தில் காளிதாசன் இதை எழுதுகிறான். நாணமென்னும் மெய்ப்பாடு போதாதா? தோழியை ஏன் தூது விடுக்கிறாள்? என்னதான் வசந்தத்தின் வருகையை மாந்தளிர்கள் உணர்த்தினாலும் மாங்குயிலின் துணையோடுதானே மாமரம் பேசுகிறது. கற்றதும் நெஞ்சு களி கொண்டாடுகிறது. உன் கைகளைக் கொடு காளிதாசா முத்தமிட வேண்டும் என்று மூச்சு முட்டுகிறது. பால காண்டத்தின் நாட்டுப் படலத்தில் காதல் கொண்டாடும் கம்பனோ மயிலைத் துணைக்கு அழைக்கிறான். பெண்ணை மயிலோடு படிமப்படுத்துவது கவிதை மரபு. ஆனால் கம்பன் அதை நிறுவுகிற நேர்த்தியோ நிகரற்றது. அந்தப் பெண்கள் மயில்களைப் போன்றவர்கள். எந்த அளவுக்கு எனில், ஆண் மயில்கள் எல்லாம் தங்கள் பேடை மயில்கள் என்று கொண்டு அந்தப் பெண்களைப் பின்தொடர்ந்து போகும் அளவுக்கு. இடங்கொள் சாயல் கண்டு இளைஞர் சிந்தைபோல் வடங்கொள் பூண் முலை மடந்தை மாருடன் தொடர்ந்து போவன தோகை மஞ்ஞைகள். இது கம்ப சித்திரம். பெண்கள் பின்னால் பயல்கள் தொடர்வது பாலொழுக்கம். மயில்கள் தொடர்வது பால் மயக்கம். காளிதாசன் ஒரு பறவையை மனிதக் காதலுக்குத் துணையாக வைக்கிறான். கம்பனோ ஒரு பறவையை மனிதக் காதலுக்கு இணையாக வைக்கிறான். இவ்விரண்டு படிமங்களையும் ஒப்பிட்டுப் பார்த்து காளிதாசனை முத்தமிடக் கைகளைக் கேட்ட நான், நெஞ்சு நிலம்பட நெடுஞ்சாண் கிடையாய் விழுந்து வணங்க உன் கால்களெங்கே கம்பா என்று கசிந்து கேட்கிறேன்.
இராமனைக் கொண்டாடக் கடுகளவு பக்தி இருந்தாலே போதும். ஆனால் கம்பனைக் கொண்டாட உலகியல், உளவியல், தமிழியல், அழகியல், ஆழ்ந்திருக்கும் கவியுளம் காணும் கலையியல், அழியும் மனிதக் கூட்டத்தின் அழியாத அறவியல் ஆகிய அனைத்தும் கூடிப் பெற்ற கொள்ளை அறிவு வேண்டும். வேள்விப் படலத்தில் விசுவாமித்திர முனிவனின் ஆசிரமத்தைக் கண்ணை இமை காப்பது போல் காவல் காக்கிறார்கள் இராம இலக்குவர் இருவரும். விண்ணவர்க்கு ஆக்கிய முனிவர் வேள்வியை மண்ணினைக் காக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் கண்ணினைக் காக்கின்ற இமையிற் காத்தனர். இது கம்பனின் கவியாடல். இதில் சொற்களின் மேற்பரப்பில் மேய்வோர்க்குக் குறும்பொருள் மட்டுமே கிட்டும். சொற்களின் வேர் வழியே ஆழஞ் செல்வோர்க்கு மட்டுமே அரும்பொருள் கிட்டும். செய்யுட் துய்ப்பைத் திராட்சா பாகம், கதலி பாகம், நாரிகேள பாகம் என்று முவ்வகையாய்ப் பகுக்கிறது வடமொழி மரபு. திராட்சா பாகம் என்பது திராட்சைப் பழம் போல வாயிலிட்டு முயற்சி ஏதுமின்றி முற்றும் சுவைப்பது. அதாவது பயின்றதும் பொருள் துலங்கும் செய்யுள். கதலி பாகம் என்பது வாழைப் பழம் சிறு முயற்சியால் உரித்ததும் உண்ண சுவை தருவது. அதாவது சற்றே முயல பொருள் விளங்கும் செய்யுள். நாரிகேள பாகம் என்பது தெங்கம்பழம் அதாவது தேங்காய். சொல்லின் நார் உரித்து அதன் ஓடு கடந்து உட்கூடு புக தெங்கம்பழமென்னும் தின்பண்டமாகிய வெண்பண்டம் தோன்றுவது. உறுதியான பொருளுக்குக் கீழே உறுதிப் பொருள் பயப்பது. அதாவது சொற்களைக் குடைந்து குடைந்து அதன் மையப் பொருள் அடைந்தால் செழும்பொருள் காட்டும் செய்யுள். மேற்குறித்த கம்பனின் செய்யுளை நாரிகேள பாகம் என்று கொள்ளலாம். இராமர், இலக்குவர் இருவரும் கண்ணை இமை காப்பது போல் வேள்வி காத்தனர் என்பது தேங்காயின் மேற்பொருளாகிய நார்ப் பொருள். மேலிமை பெரிதாகையால் அது இராமன் என்பதும், கீழிமை சிறிதாகையின் அது இலக்குவன் என்பதும் உரிக்கத் துலங்கும் ஓட்டுப் பொருள். இனிமேல்தான் உள்ளது ஓடு கடந்த உட்பொருள். மேலிமை அசைவுடையது, கீழிமை அசைவற்றது. கீழிமையாகிய இலக்குவன் வேள்விக் குடில் வாசலில் அசையாது நின்று காக்கிறான். மேலிமை ஆகிய இராமனோ அசைதலாகிய தொழிற்பட்டு ஆசிரமத்தைச் சுற்றிச் சுற்றி வருகிறான். மேலிமை இறங்கி வந்து கீழிமையைத் தொடுதல் போல ஒவ்வொரு சுற்றிலும் இராமன் இலக்குவனைத் தொட்டு விழிப்புறுத்தி வினைப்படுகிறான். இதுதான் ஓட்டுக்குள்ளிருக்கும் பாட்டுப் பொருள். இப்படி உட்குடைவோர்க்கெல்லாம் உருப்பொருளும் விரிபொருளும் உரைப்பதுதான் கம்பனின் படைப்பு விடைப்பு. தமிழ் தவத்தில் பிறந்த மொழி. ஆனால் தமிழன் தவக் குறையுடையவன். Homer, Virgil, Dante, Milton, Shakespeare என்ற உலகக் கவிகள் பெற்ற புகழைக்கூட அல்ல, வால்மீகி, காளிதாசர், வியாசர் போன்ற உள்ளூர்க் கவிகள் பெற்ற புகழைக்கூட எங்கள் பெருங்கவி கம்பன் பெற்றானில்லை.
இந்த உலகக் கவிகள் யாவருக்கும் இலக்கிய செய்திறத்தில் கம்பன் இளைத்தவனில்லை. மானுட உறுதிப்பொருள் உரைத்த உயரத்தில் எவருக்கும் குறைந்தவனில்லை. கம்பரையும் சேக்ஸ்பியரையும் ஓர் ஒப்பீட்டுக்கு உள்ளாக்குவோம். ஓர் உள்ளத்தை அறத்துக்கு வெளியே ஆற்றுப்படுத்தி அல்வினைக்குத் தூண்டுதல் என்ற ஒரே உள்ளடக்கத்தில் கவிகள் இருவரும் கலை செய்திருக்கிறார்கள். கணவன் மனதைத் திரிக்கிறாள் மாக்பெத் சீமாட்டி. கைகேயி மனதைத் திரிக்கிறாள் மந்தரை மூதாட்டி. இவ்விரு கலைப்பாடுகளையும் ஓரளந்து பார்த்தால் உண்மை துலங்கும். ஸ்காட்லாந்து அரசன் டங்கன், அவன் தளபதி மாக்பத். தன் கணவனை அரசனாக்க டங்கனை கொலை செய்யத் தூண்டுகிறாள் மாக்பத் சீமாட்டி. கொலை கருத்துக்களை வளர்க்கும் பூதங்களே, என் பெண்மையை திரித்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை கலி பெருங்கொடுமையால் என்னை நிரப்புங்கள். கொலைக்குத் துணை போகும் சக்திகளே, என் கொங்கையில் புகுந்து முளைப்பாலை பித்தமாய் திரித்து உங்கள் வன் கண்மையின் துணை கொண்டு என் தீவினைக்கு ஏவல் புரியுங்கள் என்று கொலைக்குத் துணை போக தன்னை முதலில் தயாரிக்கிறாள் மாக்பத் சீமாட்டி. பிறகு தன் கணவனை வம்புக்கு கொம்பு சீவுகிறாள். ஊசலாட்டம் அச்சத்தின் அறிகுறி. உமது துணிச்சலுக்கு முடிந்த அளவு முறுக்கேற்ற வேண்டும். நேர்மை வேடம் பூண்டு காலத்தை ஏமாற்ற வேண்டும். மாசற்ற பூவாய் காட்சி தர வேண்டும். அதனடியில் உறையும் பாம்பாய் செயல்பட வேண்டும். பொய் நெஞ்சம் காட்டிக் கொடுப்பதை பொய் முகத்தால் மறைக்க வேண்டும். மாக்பத்தின் மனதை மாற்றுவதற்கு அவன் மனைவி செய்யும் வாதம் இவ்வளவுதான். மாக்பத் மனது ஏற்கெனவே ஆசையால் காய்ந்து போன விறகு. அதை பற்ற வைப்பது எளிது. ஆனால் கைகேயி மனது வாழைத் தண்டு. அதை பற்ற வைப்பது அரிது. கம்பனிடம் கடன் நெருப்பு வாங்கி பற்ற வைக்கிறாள் மந்தரை. ஒன்று. நீ வீழ்ந்தாய் கோசலை வாழ்ந்தாள். இனி நீயும் நின் மைந்தனும் துயர்ப்படலாம். நான் மாற்றாளின் தாதியர்க்கு அடிமை செய்யேன். இரண்டு. மூத்தவன் இருக்க இளையவன் அரசு பெற ஆகாதெனில் வயதில் மூத்தவனாகிய தசரதன் இருக்க அவனினும் இளையவனாகிய இராமன் மட்டும் எப்படி அரசு பெறலாம்? இனி கோசலை தரும் பொருளல்லால் உனக்கும் உன் மகனுக்கும் வேறுரிமை ஏது? நின்னைத் தேடி வந்து இரப்பவர்க்குக் கோசலையிடம்தான் இரந்து தருவாயோ? அன்றி இல்லையென்று நாணுவாயோ? விம்மி விம்மி செத்தழிவாயோ? மூன்று. தசரதனுக்கு அஞ்சித்தான் இராமனின் மாமன் உன் தந்தையை அழியாது உள்ளான். இனி உன் தந்தைக்கு வாழ்வுண்டோ? நான்கு. இராமன் முடிசூடினால் பிற்காலத்து அரசுரிமை அவன் மைந்தர்க்கோ தம்பி இலக்குவனுக்கோ சென்று சேருமன்றி உன் மகன் பரதனை ஒருபோதும் சேராது. இவையும் இன்ன பிறவும் பேசிப் பேசி வாழைத் தண்டை எரியூட்டுகிறாள் மாகொடிய மந்தரை.
மண்ணின் அரசியல் பெண்ணின் உளவியல், மாறும் உலகியல் மாறாத பொருளியல், உறுத்தும் உறவியல் உடையும் அறவியல் என்ற அனைத்து தத்துவங்களையும் ஒரே படலத்தில் உள்ளடைத்து தர்க்கவியலால் கைகேயியை தகர்த்தெறிகிறான் கம்பன். இந்த இரண்டு மனமாற்றங்களையும் நிகழ்த்திய கவிகளை ஒரே உரைக்கல்லில் வைத்து உரசிப் பார்த்தால் சேக்ஸ்பியரினும் கம்பர் மிக்கார் என்பது புலப்படும். கம்பர் மிக்கார் என்பதை சேக்ஸ்பியர் அன்பர் சிலர் ஒப்புவராயினும் சேக்ஸ்பியரோடு கம்பர் ஒப்பர் என்பதை ஒப்புவர். வால்மீகியோடு கம்பனை உராய்ந்து ஒப்பிடுவது தவிர்க்க இயலாதது. மற்றும் அது ஒரு காவிய தேவையாகவும் கருதப்படுகிறது. வால்மீகியின் முதல் நூலிலிருந்து மரபு பிறழாத விகற்பகங்கள் செய்ததுதான் கம்பனின் பண்பாட்டு விழுமியத்திற்கு நிலைத்த சான்றாய் நிற்கிறது. வாலி என்ற ஒற்றைப் பாத்திரத்தை இரு பெரும் கவிகளும் இரு வேறு உயரத்தில் இருத்துகிறார்கள். இராமனின் வாலியை நெஞ்சில் தாங்கிய வாலியின் வாய்மொழியை இரு கவிகளும் இரு வேறு நிலைகளில் நிகழ்த்துகிறார்கள். வால்மீகியின் வாலி தன்னை முன்னிலைப்படுத்தியே பேசுகிறான். சுடுசரம் விட்டவன் மீது சுடுமொழி வீசுகிறான். நீயா அரச குலத்தவன்? புற்களால் மூடப்பட்ட பாழ் கிணறு நீ. தபசி வேடத்தில் பாவி நீ. என்னைக் கொல்ல ஏது காரணம்? என் தோலை முனிவர்கள் அணியார். உன் போன்ற தபசிகள் என் மாமிசம் புசியார். என்னை ஏன் பயனற்ற வழியில் பலி கொண்டாய்? மனைவியைக் கவர்ந்தவன் மீது காட்டாத வீரத்தை நிரபராதியாகிய என் மீது ஏன் ஏவினாய்? கண்ணுக்குத் தெரியாத கரமொன்றால் கொல்லப்படுகிறேன். உறங்கிக் கொண்டிருந்தவனை பாம்பு தீண்டிவிட்டது. உயிர் வாதையை முன்னிலைப்படுத்தியே வால்மீகியின் வாதம் நிகழ அறத்திற்கு நேர்ந்த பழி குறித்தே கம்பனின் வாதம் கவலையுறுகிறது. இராமா, அறம் திறம்பினாய். உனக்கேன் பழி தேடிக் கொண்டாய்? என்பால் எப்பிழை கண்டாயப்பா? நாட்டில் ஒரு புதுமை செய்தாய். உன்னரசை உன் தம்பிக்கீந்தாய். காட்டிலொரு புதுமை செய்தாய். என்னரசை என் தம்பிக்கீந்தாய் என்றெல்லாம் கசிந்துருகும் கம்பன் வாலி இறுதியில் இராமனால் வீழ்த்தப்பட்ட அறத்தை தன் துய்ய மதியால் தூக்கி நிறுத்துகிறான். ஆவியை, சனகன் பெற்ற அன்னத்தை, அமிழ்தின் வந்த தேவியைப் பிரிந்த பின்னர் திகைத்தனைப் போலும் செய்கை என்று கொன்றவனுக்காகக் கொல்லப்பட்டவன் கருணை மொழி காட்டுகிறான். நீ மனமறிந்து செய்யவில்லை இராமா, மனைவியைப் பிரிந்த திகைப்பால் நீ மனச்சிதைவுக்கு ஆளாகி விட்டாய் என்று இராமனை மன்னிக்கும் காரணத்தை வாலியே கற்பிக்கிறான். திகைத்தல் என்ற சொல்லுக்கு பிரமித்தல், மயங்கல் என்று பொருள் காட்டுகிறது கதிரைவேற் பிள்ளையின் தமிழ்மொழி அகராதி. சீதையைப் பிரிந்த இராமன் திகைத்து விட்டான். அதாவது மதிமயங்கி விட்டான். மதிமயக்கத்தில் ஒருவன் செய்யும் பிழை குற்றமாகாது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபதில் வகுக்கப் பெற்ற இந்திய தண்டனைச் சட்டத்தின் எண்பத்து நான்காம் பிரிவு பின்வருமாறு பேசுகிறது.
மனத்திரிபின் காரணமாகத் தாம் செய்யும் செயலின் தன்மையையோ அது பிழையானதா சட்டத்துக்குப் புறம்பானதா என்பதையோ அறிந்து கொள்ள இயலாமல் ஒருவர் செய்யும் செயல் எதுவும் குற்றமாகாது. இந்திய தண்டனைச் சட்டம் எழுதப்படுவதற்குச் சற்றொப்ப எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்படாத சட்டத்தை ஒரு கவிஞன் இயற்றியிருக்கிறான். சட்டத்தின் மீது அறத்தின் ஆதிக்கத்தை நிறுவியிருக்கிறான். கொல்லப்பட்டவனே குற்றவாளியின் தண்டனையைத் தவிர்த்துவிட்டு மறித்திருக்கிறான். கவிஞனாகிய மனிதன் கடவுளைக் காப்பாற்றிய காரியம் கம்பனில் சம்பவித்திருக்கிறது. கம்பனால் மொழிப் பெருக்கம் கண்டது தமிழ். எழுத்தில் கழிந்த வினைகளையும் நாவில் தொலைந்த பெயர்களையும் துலக்கிப் புதுக்கி எதுகையில் இருத்திப் புழங்காச் சொற்களுக்கும் புத்துயிர் தந்தான் கம்பன். பிற மொழிக் கலப்பு ஒரு மொழியின் பெயர்ச் சொற்களைச் சிதைக்கும் அளவிற்கு வினைச் சொற்களைச் சிதைக்கவியலாது. பன்மொழிப் படையெடுப்புக்குப் பிறகும் தமிழ் வீழ்ந்து விடாமல் நிலைக்கக் காரணம் அது வினைச்சொற்களின் வேர்களில் நிற்பதுதான். அந்த வினைச்சொற்களை மலைச் சரமாய் அள்ளி எறிந்தவன் கம்பன். இராமன் முடிசூடும் சேதி சொன்ன மந்தரைக்கு மாலையொன்றைப் பரிசளிக்கிறாள் கைகேயி. அதனால் சினமுற்ற மந்தரையைச் சித்தரிக்கும் கம்பனின் கவியொன்று காட்டும் வினைச்சொற்களின் வெறியாட்டத்தை. தெளித்தனள் உரப்பினள் சிறு கண் தீயுக விளித்தனள் வைத்தனள் வெய்துயிர்த்தனள் அழித்தனள் அழுதனள் அம்பொன் மாலையால் குளித்தனள் நிலத்தை அக் கொடிய கூனியே. தெளித்தல், உரப்பல், விளித்தல், வைத்தல், உயிர்த்தல், அழித்தல், அழுதல், குளித்தல் என்று நான்கடிப் பாடலில் கம்பன் எட்டு வினைகள் செய்கிறான். இந்த வினைச்சொற்கள் மீதுதான் வினைப்படுகிறது தமிழ். அந்தத் தமிழ் மீது நிலை பெறுகிறான் கம்பன். இராவணன் என்ற மகா பாத்திரத்தை எதிர்வினையாளன் என்று புனையாமல் எதிர் நாயகன் என்று வனைந்ததில் வரையினை எடுத்த அவன் தோள்களைப் போலவே கம்பனும் உயர்ந்து பரந்து விரிந்து போகிறான். ஒரு படைப்பின் நிலைபேறு என்பது யாது? சௌந்தரிய உபாசனை புரிவதும் அழகியலை அள்ளிப் பூசுவதும் சந்திர சூரிய சாறு பருகத் தருவதும் மொழித் திறம் காட்டுவதும் கவித்திறன் நாட்டுவதும் வாழ்வின் போக்கில் வாழ்வைப் பதிவு செய்வதும் விதியென்ற பேரியாற்றில் வாழ்வு ஒரு குமிழி என்ற நிலையாமையை நிலைப்படுத்துவதும் கடைசியில் வாழ்வை கடவுளுக்குப் பலியிட்டுக் கரைவதும் ஒரு படைப்பின் நிலைபேற்றுக்குப் போதுமானவை அல்ல. இந்தப் புவிக்கோள் மீது தோன்றியிருக்கும் தோன்றவிருக்கும் அனைத்து உயிர்களுக்குமான அறம்தான் ஒரு கலைப்படைப்புக்கு நிலைபேறு தருகிறது. உடலும் உடல் சார்ந்த பொருள்களும் மனமும் மனம் சார்ந்த உலகமும் என்று இரு கூறாய் இயங்கும் மனித வாழ்வை அங்கிங்கு அலையவிடாமல் அறம் என்ற முளையடித்துக் கட்டி வைத்தவன் கம்பன். அந்த அறத்தின் மீதுதான் நிலை பெறுகிறது கம்ப காவியம். கம்பனின் இராம காதை மதத்தையோ கதை நாயகனையோ காப்பாற்றப் பிறந்ததன்று. அறம் காக்கவே பிறந்தது. அண்மைக் காலமாய் ஒரு குரல் வடக்கிலிருந்து கேட்கிறது. இராமன் உள்ளவரை இந்து மதம் இருக்கும். எனவே இராமனைக் காப்பாற்றுங்கள்.
இந்து மதம் உள்ளவரை ராமன் இருப்பான். எனவே இந்து மதத்தை காப்பாற்றுங்கள். தெற்கிலிருந்து ஒரு மாற்றுக் குரல் கேட்கிறது. தமிழ் உள்ளவரை கம்பன் இருப்பான். எனவே தமிழை காப்பாற்றுங்கள். கம்பன் உள்ளவரை தமிழ் இருக்கும். எனவே கம்பனை காப்பாற்றுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் திருமூலர். நூலின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பயன்படுத்துங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.